வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் தொன்னூற்றி ஐந்து. இவளை வச்சு நாம என்னென்னமோ பிளான் பண்ணா இவ குழந்தை மாதிரி விளையாடிட்டு இருக்காளே என்று நொந்து கொண்ட தீரன் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து கண்ணாலேயே மிரட்டவும் எல்லோரும் அங்கிருந்து தெரித்து ஓடினர். தியா புரியாமல் பார்க்க தீரன் தியாவின் கையை பிடித்து அழைத்து கொண்டு தனது அறைக்கு சென்றான். தீரன் கோபமாக அவரை பார்த்து முறைக்க, என்ன தீரா கோபமா இருக்கியா என்று தியா கேட்கவும், ஏய் நீ என்ன இன்னும் சின்ன குழந்தையாடி என்று தீரன் திட்டவும், ஆமா என்றவள் அவனது கழுத்தில் தன் கைகளை கோர்த்து மாலையாக போட்டுக்கொள்ள, நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்னடி பண்ற என்று தீரன் கேட்டான். என்ன பண்றேன்னா என் தீரனுக்கு உம்மா கொடுக்க போறேன் என்று சொல்லி தீரனின் கண்கள், கன்னம், நெற்றி, மூக்கு என்று முத்தம் கொடுத்து கொண்டே இருக்க தீரனின் மொத்த கோபமும் எங்கு சென்றது என்றே தெரியவில்லை. தீரன் தன் கோபத்தை மறந்து சிரித்துவிட அவனை பார்த்த தியா, அப்பாடா சிரிச்சிட்டியா என்றவள் அவனுக்கு மீண்டும் முத்தங்கள் கொடுக்கவும், ஏ பூனைக்குட்டி போதும் வா வந்து உட்காரு என்று அவளை தூக்கி வந்து சோஃபாவில் அமர வைத்தான் தீரன். அம்மா நீ என்ன சொன்னாங்க என்று தீரன் கேட்கவும், நான் என்ன சொன்ன, நிறைய சொன்னேனே, அதுல நீ எதை கேட்கிற என்றாள் தியா. இல்ல விளையாட ஆள் இல்லைன்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தியே என்று தீரன் கேட்கவும், ஆமா என் கூட விளையாட யாருமே இல்லதானே என்று தியா சொல்லவும் அவளது காதோர முடிகளை விளக்கிய தீரன், கவலைப்படாத புனக்குட்டி, இன்னும் கொஞ்ச நாள்ல உன் கூட விளையாட ஆள் வந்துரும் என்று தீரன் புன்னகைக்கவும் புரியாமல் அவனை பார்க்க அவளது பார்வையில் இருந்த குழப்பத்தை புரிந்து கொண்டவன், இவளுக்கு ஸ்ட்ரைட்டா சொன்னாலே புரியாது என்று புலம்பினான். என்ன எனக்கு புரியாது என்று தியா மீண்டும் கேட்க, அம்மா தாயே ஒன்னும் இல்லை, நான் ஸ்ட்ரைட்டாவே சொல்லிடுறேன் என்றவன், உன் கூட விளையாட எப்படியும் இன்னும் கொஞ்ச நாள்ல என்னோட குட்டி தீரனோ இல்லை குட்டி பூனைக்குட்டியோ வந்துருவாங்கல்ல என்று தீரன் அவளது வயிற்றில் கை வைக்கவும் அப்பொழுதுதான் தியாவிற்கு புரிந்தது. தியா அப்பொழுது அவனை பார்த்து அம்மாவா என்று கேட்க, ஏய் பூனைக்குட்டி ஆக்சுவலா இப்ப நீ வெக்கப்படணும் என்று தீரன் சொல்லவும், ஓ ஆமால்ல என்ற தியா மீண்டும் கேட்க, ஆமாந்தான் என்றான் தீரன். அதெல்லாம் எனக்கு நேச்சுரலா வராது தீரா என்று தியா அவன் மேல் சாய்ந்து கொள்ள தீரன் அவளது இடையை கட்டி கொண்டவன் அவளது கழுத்துக்கு அருகில் தனது தாடையை வைத்து அழுத்திட தியா அவனது தலையை செல்லமாக இடித்தாள். புனக்குட்டி என்று தீரன் அழைக்கவும் அவன் கன்னத்தில் முத்தமிட்ட தியா, சொல்லு தீரா என்று கேட்டாள். தீரனோ புனக்குட்டி லவ் you D என்று சொல்லவும் நானும் என்றாள். அவளது வயிற்றை தீரன் இதமாக வருட கூச்சத்தில் அவளது கைகளை பிடித்து கொண்ட தியா, என்னடா பண்ற என்று ஹஸ்கி வாய்ஸில் கேட்கவும், ம் பார்த்தா தெரியல, ரொமான்ஸ் பண்றேன் என்றான். அவனது காதை செல்லமாக தியா கடிக்கவும், ஆ வலிக்குதுடி என்று தீரன் கொஞ்சலாக சொல்லவும் அவளது இதழால் வருடிய தியா தீரா என்று அழைக்க, என்னடி என்றான். தீரா உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா என்று தியா கேட்கவும், ம் என்றான் தீரன். அவனை திரும்பி பார்த்த தியா, என்ன ஆசை தீரா, சொல்லு சொல்லு என்று கேட்கவும் அவளது மடியில் படுத்துக்கொண்ட தீரன் அவளது வயிற்றில் முத்தமிட்டு, எனக்கு ஒரு குட்டி தீரனோ இல்லை ஒரு குட்டி பூனைக்குட்டியோ சீக்கிரமா தரியா என்று தீரன் உணர்ச்சிகரமாக கேட்கவும் அதை கேட்ட தியாவின் கண்கள் கலங்கிவிட்டது. சீக்கிரமா வேணுமா என்று தியா கேட்க, ம் ஆமா என்று தீரன் சொல்லவும், அப்ப சரி ஆர்டர் பண்ணிடலாமா என்று தியா குறும்பாக கேட்கவும், ஓ பண்ணிடலாமே என்ற தீரன் அவளிடம் செல்ல சேட்டைகள் புரிய தியாவும் அவனது விளையாட்டை அணு அணுவாக ரசித்தாள். தீரன் அவளது மடியில் படுத்திருந்தவன், என் பாப்பாவை பார்க்க ஆசையா இருக்குடி பூனைக்குட்டி என்று சொல்லவும் குனிந்து அவனது உதட்டில் அழுத்தமாக முத்தமிட்ட தியா, ஒன்று போதுமா என்று கேட்க, பத்தாதுதான் என்று தீரன் தியாவை இழுத்து அவளது இதழை கவ்விக்கொள்ளவும் இருவரும் தங்களை மறந்து அந்த இதழ் முத்தத்தில் தொலைந்தனர். சில நிமிடங்களுக்கு பிறகு அவளை விட்ட தீரன் தியாவை தன் மார்பில் சாய்த்து கொள்ள தியாவும் அவன் மேல் ஒய்யாரமாக படுத்து கொண்டாள். அவளது விரல்களை மெல்லமாக சொடக்கெடுத்த தீரன், என்னோட குட்டி பாப்பாவை எனக்கு சீக்கிரமா கொடுக்குறியா பூனைக்குட்டி என்று தீரன் மீண்டும் கேட்கவும் தியா அண்ணாந்து அவனை பார்க்க தீரன் கண்கள் மின்ன ஆசையோடு அவளையே பார்த்தான். அவன் நெற்றியில் அழுத்தமாக முத்தமிட்ட தியா, ம் சீக்கிரம் தர என்று சொல்லவும் தீரன் அவளை தனது மார்போடு அணைத்து கொள்ள தியாவும் அவன் அணைப்பின் சுகத்தில் மயங்கி கிடந்தாள். அப்பொழுது தீரனுக்கு போன் கால் வரவும் தனது போனை எடுத்து பார்க்க சரவணன் தான் அழைத்திருந்தான். அழைப்பை ஏற்ற தீரன் சற்று நேரம் பேசிவிட்டு அழைப்பை துண்டிக்கவும் அவனை நிமிர்ந்து பார்த்த தியா, யாரு தீரா என்று கேட்க, சரவணன் தான் என்றான். இவ்வளோ நேரம் ஆபீஸ்ல இருந்து தானே வர்ற, அதுக்குள்ள என்னம்மா இந்த சரவணன் அண்ணாக்கு என்று தியா கோபித்து கொள்ளவும் தீரன் புன்னகைத்தவாறு, புனக்குட்டி பிஸ்னஸ் லைஃப் இப்படித்தான் இருக்கும், நமக்குன்னு தனியாலாம் நேரம் ஒதுக்க முடியாது, கிடைக்கிற டைமை நாம் எடுத்துக்க வேண்டியதுதான் என்று தீரன் சொல்லவும், அதெல்லாம் முடியாது முடியாது, என் கூட தீரன் இருக்கப்போ மொத்த நேரத்தையும் எனக்கு மட்டும்தான் தரணும் என்று தியா அவனை அணைத்து கொள்ளவும், சரி சரி உனக்கு மட்டும்தான் என்ற தீரன், ஏய் பூனைக்குட்டி பாத்தியா நீ பண்ண சேட்டையில நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேன் என்று சொல்லவும், அப்படி என்ன மறந்த என்று கேட்டாள் தியா.
நாம அதிதி கூட சேர்ந்து காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்ல என்று தீரன் சொல்லவும், ஆமா அதுக்கு என்ன என்றாள் தியா. இந்த ப்ராடக்ட்ஸோட லான்ச் கம்மிங் வீக் இருக்கு என்று தீரன் சொல்லவும், ம் ஞாபகம் இருக்கு, அதான் சொன்னியே என்றாள் தியா. ம் ஆமாம், அதை பற்றி நீயும் தெரிஞ்சுக்கணும் என்று தீரன் சொல்லவும், அதெல்லாம் எனக்கு எதுக்கு தீரா என்று தியா கேட்கவும், தீரன் அவளது முகத்தை தன்னை பார்க்கும்படி செய்தவன், இங்கே பாரு, நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், நீ இப்போ இந்த தீரனோட ஒய்ஃப், ஓகேவா? ஆஃபீஸில் நடக்கிற எல்லாத்தையும் நீ தெரிஞ்சு வச்சுக்கணும் என்று தீரன் அழுத்தமாக சொல்லவும், சரி சரி அதுக்கு ஏன் கத்துற என்று முகத்தை சுருக்கி கொண்டாள் தியா. இல்ல புனக்குட்டி என்ற தீரன் அவளது விரல் நகங்களை சொடக்கெடுத்து கொண்டே ஆபீஸில் நடந்தவற்றை சொல்லிக் கொண்டிருக்க, முதலில் அதை கேட்டுக்கொண்ட தியா உம் போட்டுக்கொண்டே இருந்தாள். சற்று நேரத்தில் அவளிடமிருந்து எந்த பதிலும் வராததால் தீரன் அவளது முகத்தை பார்க்க, தியா கதை கேட்டுக்கொண்டே அப்படியே தூங்கிவிட்டாள். அவளை பார்த்த தீரன், ரொம்ப கஷ்டம் என்றவன் தியாவை அலுங்காமல் தூக்கி வந்து மெத்தையில் கிடத்தியவன் அவளை அணைத்தவாறு அவனும் அவள் அருகில் சுகமாக உறங்கினான். அதிதியை சந்திக்க புரொடக்ஷன் யூனிட்டிற்கு வினய் மற்றும் ரகு வந்து காத்து கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்த அதிதி டென்ஷன் ஆகிவிட்டாள். மேனேஜரிடம் அவர்களை உள்ளே வரச் சொல்லவும் ரகுவையும் வினயையும் அதிதியின் கேபினிற்கு அனுப்பினார். அறைக்குள் வந்த ரகு, வணக்கம் மேடம் என்று சொல்லிக்கொண்டே அவள் எதிரே இருந்த சேரில் உட்காரவும், அப்புறம் மேடம் பயங்கரமா இருக்கே யூனிட், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போல, கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்று சொன்ன வினய் சிரித்தபடியே வந்து அவளிடம் கையை நீட்ட, அதிதி அவனை பார்த்து முறைத்து கொண்டே கையை கொடுத்தவள், இப்ப எதுக்கு இங்க வந்திருக்கீங்க என்று கேட்டாள். என்ன மேடம் இப்படி கேட்குறீங்க என்று ரகு கேட்கவும், பின்ன எப்படி கேட்கறது, இப்ப நீங்க இங்க வந்தது தீரனுக்கு மட்டும் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா என்று அதிதி கோபமாக கேட்கவும், தெரியும் தெரியும் மேடம் என்றவன், ஒரு சக பிஸ்னஸ் மேனா தீரனோட ஒன் ஆஃப் the share ஹோல்டரா வந்தோம், புதுசாக காஸ்மெட்டிக்ஸ் லான்ச் பண்ண போறீங்க, கம்பெனி எப்படி இருக்கு என்னன்னு தெரிஞ்சுக்க கூடாதா என்றான் வினய். டென்ஷன் பண்ணாத வினய் என்று அதிதி கத்தவும், மேடம் கூல், நாங்க வந்த விஷயத்த சொல்லிடுறோம், ரொம்ப முக்கியமான விஷயம் என்று சொன்ன வினய் சீரியஸாகவும், அப்படி என்ன அர்ஜென்ட், அதுவும் ஆஃபீஸ் வரைக்கும் வர்ற அளவுக்கு என்றாள் அதிதி. அர்ஜென்ட் தான் மேடம், தீரன் ஏதோ பிளான் பண்ணியிருக்கான் என்று சொல்லவும் அதிதி வாட் என்று புரியாமல் கேட்க, ஆமாம் மேடம், நெக்ஸ்ட் வீக் உங்கள் ப்ராடக்ட் லான்ச் இருக்குல்ல, அன்னைக்கு ஏதோ ஒன்று நடக்க போகுது என்றான் வினய். அப்படி என்ன பிளான் என்று அதிதி சற்று பதற்றமாக கேட்கவும், வேறென்ன, உங்களை போட்டு தள்ளுறதா தான் இருக்கும் என்று ரகு நக்கலாக சொல்லவும் அவன் பதிலை கேட்ட அதிதி அதிர்ச்சி அடைந்தாள். இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல மீட் பண்ணலாம். டாடா.